செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் கீழவலம் கிராமத்தில் தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது.
குதிரை மாலைக்கிளியே வருக, மலையத்து வசன்மற்ற பெருவாழ்வே வருக வருகவே. ஆற்றமிக்க அன்பாய்க்கு எம்பெருமாட்டி திருவிளக்கிலே எழுந்திருள்க இருந்திருள்க அருள் புரிகவே. எழுந்திருளிய திருவிளக்கு திருளியே ருச்சியே உட்குழநீர் ஏற்றுள்கிறது தூபதீப நைவேத்திய வழிபாடு அருமை கண்டப்படுகிறது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் கீழவலம் கிராமத்தில் தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட திருக்கலசங்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டன. சாந்தலிங்க மருதாத அடிகளார் அவர்கள் தலைமையில் அருளாசை வழங்கினார். அதன் பிறகு அனைவரும் சிறப்பு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதை தொகுத்து வழங்கியவர் ANTV Chengalpattu மாவட்ட செய்தியாளர் திரு கபீர்.
இந்த காயம் குழப்பட எனக்கு தெரியட்டு நிலையம் தரிசனப்படுத்தி அருள்வழி காட்டி சத்தத்திற்குள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்திற்குள்ளே சிவலிங்கம் காட்டி.
அற்புதமான ஒரு மந்திர நூல் அது. நீங்க விநாயகர் அருள் எளிதில் வேணும்னா தினந்தோறும் இந்த அகவலை பாராயணம் பண்ணா போதும். ஆனவனாசகனே மட்டோர் குழல் மங்கையர்மை அவாய் நகத்திரளே போற்றி, கைலை மாயானே போற்றி போற்றி.
உடபஞ்சரணே பேராசையெனும்.